வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் அஞ்சாந்தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, ரெண்டாம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. உலகத்தில் வெல்த்துங்கிறது பின்னாடி எல்லாரும் போகிறோம், நம்மளும் வெல்த் பின்னாடி போகிறோம். நம்ம ஃபாலோ பண்ணுற ரோல் மாடல்ஸ் எல்லாமே வெல்த் பின்னாடி தான் போவோம். ஃபஸ்ட்டு அந்த வெல்த்துனா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழில் வெல்த்துனா நீங்கள் சொத்து அப்படின்னு கூட பார்க்கலாம். ஸோ வெல்த்துங்கிறது ஆக்சுவலி உங்களுக்கு டெக்னிக்கல் டெஃபினிஷன் வேணும்னா what you don't need to spend அப்படிங்கிறது தான் வெல்த்தும்பாங்க. நீங்கள் செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது தான் வெல்த். அதில் நீங்கள் டிப் பண்ணி அதை எடுத்து நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா அது வெல்த்தாகவே இருக்காது. அதனால் வெல்த்துங்கிறது நீங்கள் வந்து அது இருக்குன்னே உங்களுக்கு தெரியாமல் அது இருக்கிறது. இப்போது உங்கள் பாட்டனார் ஒரு வீடு வச்சுருக்காரு, அந்த வீட்டை நீங்கள் இடித்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ணுறீங்கன்னா you are dipping into your wealth. அந்த வெல்த்தை நீங்கள் தொட்டு கரைக்கிறீங்க. நம்ம இந்த மணிபேஜ் சேனல்லையும் இந்த சேனல்லையும் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் பல மனிதர்களை பார்த்துருப்போம். இந்த பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பல பேரை பார்த்துருப்போம். இதில் எல்லாமே வந்து முக்கால்வாசி பேர் வெல்த்தியாக தான் இருந்திருப்பாங்க. வெல்த்துங்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது. பணம் அசையாத சொத்து இருந்தால் மட்டும் போகாது. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, நான் போய் யாரையாவது கேட்டேன்னா எனக்கு பணக்காரனாகணும், எனக்கு சொத்து குமியணும். அது நம்ம ஏன் அது இம்மீடியட்டாக சொல்கிறோன்னா, நம்மளுக்கு இன்றைக்கி என்ன இல்லையோ அதை தேடி நம்ம போகிறதுனால அதை தான் நம்ம ப்ரைமசி கொடுக்குறோம். நான் ஒரு எக்ஸாம்பிள் தரேன். இன்ஃபேக்ட் ரெண்டு எக்ஸாம்பிள் தரேன். ஒன்று வந்து சுப்பிரமணிய பாரதி. இப்போ நான் இருக்கிற மயிலாப்பூருக்கும் ராயப்பேட்டாவுக்கு நடுவில் இருக்கேன். என் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறது திருவல்லிக்கேணி. இன்ஃபேக்ட் எங்கள் கான்ஸ்டுவன்சி வந்து திருவல்லிக்கேணி கான்ஸ்டுவன்சி, ட்ரிப்ளிகேன் சேப்பாக். இந்த கான்ஸ்டுவன்சியில் தான் சுப்பிரமணிய பாரதி இறந்தார். அவர் வீடும் இருக்கு. பாரதி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழையில் செத்து இறந்தார். பார்த்தசாரதி கோயில் யானை மதம் பிடிச்சதும் அதை அவர் துரத்தினதும் அதுக்கப்புறம் ரெண்டு நாளில் அவர் இறந்து போயிட்டாருங்கிறது தான் நம்மளுக்கு தெரியும். பாரதியோட வரலாறை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அவர் ரொம்ப ஏழ்மையில் இருந்து ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒன்றும் பண்ண முடியாமல், அதுக்கப்புறம் அவரோட கடைசி சடங்குல கூட அஞ்சு பேர் கூட கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அஞ்சாறு பேர் தான் இருந்தாங்க பாரதியாரோட கடைசி இறுதி ஊர்வலத்தில் அஞ்சு பேர் ஆறு பேர் தான் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் பாரதியார் ஏழையா பணக்காரரா அப்படின்னு சொன்னால் டிப்பிக்கல் விஷயத்தில் வந்து எல்லாரும் பாரதி வந்து ஒரு ஏழையாக இறந்தாருன்னு தான் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி பாரதி இறந்து நூறு வருஷத்துக்கு மேற்கிட்ட ஆயிடுச்சு. ஏறத்தாழ நூறு வருஷம், இன்னும் கொஞ்சம் ஆண்டுகள் போனால் நூறு வருஷம் ஆகிடும். ஆனால் பாரதிக்கு சாவே கிடையாது. இன்றைக்கும் எங்கெல்லாம் தமிழ் சொல்லப்படுதோ பாரதியார் பேர் சொல்லப்படுது. அப்போ பாரதியார் நிஜமாவே செல்வந்தர். அவர் இறந்து ஆல்மோஸ்ட் நூறு வருஷம் கழிச்சு கூட அவர் பேரையும் அவரோட பண்ண வேலையும் நம்ம புகழ்ந்து பாடுறோம். அவர் பாட்டுகள் வந்து தமிழ் பாட்டையே மாற்றி போட்டதாக சொல்கிறாங்க. நான் தமிழ் தெரியாது எனக்கு. ஆனால் அவர் வந்து தமிழ் அதுக்கு முன்னாடி பாட்டு எழுதினத்துக்கும் பாரதி முன் பாரதி பின் அப்படின்னு பிரித்து பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு பெரிய செல்வந்து தான், இதுவும் ஒரு பெரிய வெல்த்து தான், இதுவும் ஒரு பெரிய செல்வம் தான். இன்றைக்கும் அவங்க குடும்பத்தாரை எல்லாரும் மரியாதையாக பார்க்குறாங்க. நம்மளாம் நம்ம பாட்டனால் கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தா பேரை மறந்தாலும் பாரதி குடும்பங்கள்லாம் எல்லாம் அவங்க பேருக்கு அடியில் பக்கத்தில் பாரதி அப்படின்னு பேரை சேர்த்துப்பாங்க. லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி யாருமே அப்படின்னா அவங்களுக்கு பெருமை. என் கொள்ளு தாத்தா வரைக்கும் தான் என் பேர் எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பேர் எனக்கு சரியாக தெரியாது. நிறைய பேருக்கு அது கூட தெரியாது. இது ஏன் காரணம்னா அவங்க பெருசாக ஒன்றும் பண்ணி வைக்கலை. ஆனால் எங்கள் கேஸில் எங்கள் கொள்ளு தாத்தாலாம் சொத்தெல்லாம் சேர்த்துட்டு தான் போனார் பாவம். அதுக்கும் முன்னாடி இருந்தவங்க இப்போ என் அடுத்த தலைமுறையை கேட்டால் அவங்களுக்கு கொள்ளு தாத்தா பேர் நிச்சயமாக தெரிஞ்சிருக்காது. ஸோ வெறும் பணம் மட்டும் சொத்து இல்லை அப்படிங்கிறதுக்கு பாரதி ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அடுத்தது இதே ஏரியாவில் எங்கள் ஏரியாலேயே ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கும்பகோணத்துலன்னு ஒருத்தர் வந்தார் போர்ட்ரஸில் வேலை செய்யறதுக்கு. அவர் பேர் ஸ்ரீனிவாஸ் ராமானுஜம்னு பேர். இன்றைக்கி அவங்க ஸ்கூலில் ராமானுஜம் உட்கார்ந்த இடம், அவர் பாத்ரூம் போன இடம்னு பெருசாக போட்டுப்பாங்க. ஆனால் உயிரிழந்த காலத்தில் ஸ்ரீனிவாச ராமானுஜம்மை எவனுமே மதிக்கல. கணக்கு போடுறதுக்கு பேப்பர் கூட கிடையாது. எப்படியோ அவரே ஒரு லெட்டர் நாலு பேருக்கு எழுதி அது ஒரு ப்ரொஃபஸர் படித்து அவரை யூகே கூட்டின்னு போய் அங்கே நாலு வருஷம் பண்ண ஒரு மேக்ஸு இன்றைக்கும் பேசப்படுது. அவர் இழந்த போதும் அஞ்சு பேர் கூட போய் நிற்கல. ஏன்னா தீட்டு அது இதுன்னு சொல்லி எங்களை ஆட்கள், அவரும் எங்களை கம்யூனிட்டி சேர்ந்தவர் தான், அவரை பகிஷ்காரம் பண்ணாங்க. இன்றைக்கி அந்த செல்வந்தர்லாம் யார் என்னன்னே தெரியாது. ஏன்னா பாரதி சாரும் அவரும் ஒரே சமயத்தில் தான் இருந்தாங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த காலத்தில் இருந்த யார் பெரிய பணக்காரன், யார் இந்த மெட்ராஸ் சிட்டியில் ரொம்ப பெரிய ஆளாக இருந்தான், இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனால் இன்றைக்கி பாரதியும் ராமானுஜமையும் எல்லாருக்கும் தெரியும். அதனால பணம் மட்டும் ஒரு பெரிய வெல்த்துன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். அதனால் பணமே வேணான்னு நான் சொல்லலை. பணத்தினால உங்களால் ஹாப்பினஸ் வாங்க முடியாது. ஆனால் பணத்தினால பல கஷ்டங்களை பேர் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். பாரதி குடும்பம் கஷ்டப்பட்ட மாதிரி நீங்கள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட வேண்டாம், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு கஷ்டப்பட வேண்டாம். அது இல்லாமல் லைஃப்பை மோர் கம்ஃபர்டபுளாக லீட் பண்ணுறதுக்கு தான் பணம். முன்ன மாதிரி இப்போ சோஷியல் செக்யூரிட்டி இல்லை, அதனால கடை ரெண்டு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ஏறினதுனால நம்மளுக்கு இன்னும் ஜாஸ்தி பணம் தேவைப்படுது. அவ்வளோதான் பணத்தோட லிமிட். இது மாதிரி நான் பல எக்ஸாம்பிள் சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்தது உங்களுக்கு ஒரு சோஷியல் வெல்த்தும் தேவைப்படும். இந்த சோஷியல் வெல்த்துங்கிறது என்னன்னா, நாலு பேர் நம்மளை நல்ல மனுஷன், உங்களை பேத்தி பேசணும், உங்களை சொசைட்டி உங்களை சுற்றி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், ஒரு ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கணும், நாலு பேர் நம்மளை மதிக்கணும், நீங்கள் நாலு பேரை மதிக்கணும். தனியாக ஒரு ரூமில் உட்காந்துட்டு நீங்கள் பணக்காரனாக இருந்து யூஸே கிடையாது. எக்ஸென்ட்ரிக்காக இருந்தால் அது ஒரு கர்ஸ். இதுக்கும் என்னால் பல எக்ஸாம்பிள் சொல்ல முடியும், நான் சொல்ல விரும்பலை. அடுத்தது ஃபிசிக்கல் ஹெல்த். எல்லா பணமும் இருந்து உங்களுக்கு வியாதியும் நொழிவையும் இருந்ததுன்னா யூஸே கிடையாது. பணத்தை என்ஜாய் பண்ண முடியாது. பணத்தை என்ஜாய் பண்ணணும், நாலு ஊருக்கு போகணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கணும். அதை நீங்கள் தான் ரெடி பண்ணிக்க முடியும். என்ன மாதிரி இருந்தீங்கன்னா அந்த ஃபிசிக்கல் வெல்த்து உங்களோட கையை விட்டு போயிடும். அதனால் இந்த ஃபிசிக்கல் வெல்த்தை நீங்கள் தான் தேடி கண்டுபிடிச்சிக்கணும். அதுக்கு நீங்கள் தான் எஃபர்ட் போடணும். அதனால் ஃபிசிக்கல் வெல்த்தும் சோஷியல் வெல்த்தும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறது உங்களுக்கு தெரியணும். கடைசியாக டைமுங்கிறது எல்லாருக்கும் லிமிட்டெட். ஒரு சாண்ட் கிளாக் வச்சிங்கன்னா நான் உங்களுக்கு கூட சொல்லுவேன், அப்படியே டைம் போயிட்டே இருக்கும். போன டைம் திரும்பி வராது. அதனால் டைமும் ஒரு வெல்த். ஸோ உங்களுக்கு டோட்டலாக இருக்கிறது நாலு வெல்த்து. ஒன்று பணம், ஒன்று சொசைட்டி, ஒன்று ஃபிசிக்கல் ஹெல்த்து, நாலாவது டைமு. இது நாலையும் பேலன்ஸ் பண்ணாதான் உங்கள் வாழ்க்கை ஃபுல்ஃபில்டாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.